சனாதன ஹிந்து தர்மத்தை உயிரோட வைப்பதற்காக மாற்ற முடியாத கான்ஸ்டிடியூஷனை அடிப்படையாக வைத்து சனாதன ஹிந்து தர்மத்தை உயிரோடு வைப்பதற்காக சனாதன ஹிந்து தர்மத்தின் திருக்கயிலாய பரம்பரை சந்நியாச பரம்பரையிலாலே சந்நியாச பரம்பரையின் மூலமாக நிர்வாகம் செய்யப்பட்டு நடத்தப்படுகின்ற நாடு கைலாசா. அதனால மாண்டவீடியோ கன்வென்ஷன் படியும் யுனைடெட் நேஷன்ஸோட சார்ட்டர் படியும் நாங்கள் நாடுதான். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒன்றுக்கும் மேற்பட்ட சுய இறையாண்மையுடைய நிலப்பரப்புகளும் அட்டானமஸ் ஸ்டேட்டஸ் சொல்ற சுய நிர்ணய உரிமை கொண்ட நிலப்பரப்புகளும் உடைய நிரந்தரமான மக்கள் தொகை உடைய நிரந்தரமான அரசியல் அமைப்பும் நிர்வாக அமைப்பும் உடைய மற்ற நாடுகளோடு உறவுகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கான தகுதியும் திறமையும் உடைய இவைகள் அனைத்தையும் செய்து காட்டி ஃபங்க்ஷனலா நடைமுறையில் நல்லபடியாக அமைதியாக இனிமையாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற பரமசிவ பரம்பொருளின் அருளாலே எல்லா வளத்தோடும் ஆனந்தத்தோடும் இயங்கிக் கொண்டிருக்கின்ற பரமாத்வைதத்தை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாடு கைலாசா.